My Fashion Work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிசைன் பிளவுஸ் தான் தச்சு காட்ட போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டான டிசைன் ப்ளவுஸ்லாம் கிடையாது, ரொம்ப சிம்பிளான ஒரு டிசைன் பிளவுஸ் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு நான் வந்து லைனிங் துணி ஜாயின் பண்ணி நான் வந்து கீழ்ப்பக்கம் மடித்து தையல் போட்டேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா முன் பக்கமும் டாட் பிடிச்சி கீழே வந்து பட்டி வந்து ஜாயின் பண்ணிட்டோம். கழுத்தும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வந்து முடிச்சிட்டோம். அதே பார்த்தீங்கன்னா ஊக்ஸ் பட்டி ஆங்கர் பட்டி இதுவும் பாருங்கள் நம்ம வந்து தச்சு முடிச்சிட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பஃப் கை, அதாவது ஒரு நாலு சுருக்கம் அஞ்சு சுருக்கம் வர மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பஃப் கை வந்து நம்ம வந்து கட் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பெரிய பார்டரும் ஒரு பக்கம் சின்ன பார்டரும், அதாவது சேரீயில் கட் பண்ண ப்ளவுஸில் ஒரு பக்கம் பெரிய பார்டர் வந்தது, அது வந்து பார்த்திங்கன்னா கைக்கு கொடுத்துட்டோம். இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய இந்த சின்ன பார்டரை தான் நம்ம வந்து கட் பண்ணி வி கழுத்து மாடலுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கார்னர் ஷேப் வந்து அழகாக மடித்து நம்ம வந்து தைக்க போகிறோம். இந்த பார்டரை பேக் சைடு மட்டும் இல்லாமல் ஃப்ரண்ட்டும் வந்து நம்ம வந்து கொண்டு வந்து இந்த ப்ளவுஸ் வந்து முழுசாக வந்து நான் வந்து கம்ப்ளீட் பண்ணி கடைசியாக வந்து காட்டுறேன், வந்து பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கழுத்து நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். கழுத்தினுடைய அகலமும் இறக்கமும் நம்ம வந்து வரைஞ்சி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த கழுத்து கட் பண்ணுறது பார்த்திங்கன்னா மேல் பக்கம் அகலம் கம்மியாகவும் கீழ்ப்பக்கம் அகலம் ஜாஸ்தியாகவும் நம்ம வந்து கட் பண்ணணும். We shape தான் நம்ம வந்து கழுத்து வந்து மார்க் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னாவே தெரியும், நான் வந்து கிராஸாக தான் வந்து கோடு வந்து போடுறேன். கட் பண்ணிவிட்டு நான் வந்து அளந்து காட்டுறேன் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது, அதாவது மேல் பக்கம் கீழ் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த கழுத்து மாடல் வரைஞ்சதும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பார்டர் அந்த கழுத்துக்கு சரியாக பொருந்துமா, அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வர்றது வந்துன்னா ப்ளவுஸோட முன் பக்கம் கழுத்துக்கும் வந்து வருமா அப்படின்றத நம்ம வந்து ஒரு முறை செக் பண்ணி பார்த்து தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கழுத்து இறக்கம் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணணும். அப்படி முன் பக்கம் நமக்கு வரல அப்படின்னா பேக் சைடு மட்டும் நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கழுத்து வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து கட் பண்ண பகுதி கீழ் பக்கத்துக்கும் மேல் பக்கத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படின்றத பாருங்கள். கீழே அளந்து நான் வந்து காமிச்சிட்டு மேலே வைக்கும்போது பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு முக்கால் இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசம் இருக்குது கீழ் பக்கத்துக்கும் மேல் பக்கத்துக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம ஏற்கனவே லைனிங் துணி ஜாயின் பண்ணதுனால மேல் பக்கம் தையல் போட்டிருக்கிறோம். இந்த தையலை வந்து பிரித்து எடுத்துடலாம். பிரித்து எடுத்துகிட்டு இதை அப்படியே நான் வந்து உள் பக்கம் நான் வந்து திருப்பிக்கிறேன். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நான் இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸை வந்து ஃபினிஷிங் பண்ணுவேன். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் துணி ஜாயின் பண்ணி கீழ் பக்கம் மடித்து நான் வந்து தையல் போட்டுருவேன். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து வந்து டிசைன் முடிச்சுட்டு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா கீழ் பக்கம் வந்து மடித்து வந்து தையல் போடுவாங்க. எப்படி வேணாலும் செய்யலாம். ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தைக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அளவுகள் நமக்கு வந்து மாறாது. இப்போது இந்த கீழ் பக்கம் இருக்கக்கூடிய அந்த வி ஷேப்புக்கு தையல் போடும்போது இழுத்து பிடிச்சி தையல் போடக்கூடாது. ஏன்னா அது வந்து கிராஸ் பீஸ், அதாவது அந்த வி ஷேப்புக்கு கிராஸாக நம்ம கட் பண்ணிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிராஸில் வரும். இழுத்து பிடிச்சிங்கன்னா ஜங்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மாதிரி அப்படியே லூஸ் விட்டு நம்ம வந்து தையல் போடணும். அதேமாதிரி அந்த கார்னர் ஷேப் அழகாக நம்ம வந்து திருப்பணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த மேல் பக்கம் ஒரே நேரம் நமக்கு வந்து வரும். அந்த கார்னர் ஷேப்பும் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த தையல் போடுறதும் ஒரே அளவுக்கு வந்து நம்ம வந்து போட்டுட்டு வரணும், பெண்டு இல்லாமல். எப்பயுமே கழுத்துக்கு சென்ட்ரு பகுதியிலேருந்து கீழ்ப்பக்கம் சென்ட்ரு பகுதியிலேருந்து நான் வந்து தையல் போடுவேன். பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த வி ஷேப்பில் ரெண்டு தையல் வர மாதிரி நம்ம வந்து எப்பயுமே வந்து போட்டுக்குவோம்.
இப்போ தையல் போட்டுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்னர் ஷேப்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி விடணும். அந்த மூணு தாவலையும் வந்து பார்த்திங்கன்னா கார்னர் ஷேப் வந்து நம்ம வந்து கட் பண்ணி விடணும். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து கழுத்து வந்து ஃபினிஷிங் பண்ணும்போது பெரும்பாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபினிஷிங் தையல்னு ஒன்று போடுவோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட வேண்டிய அவசியம் கிடையாது. அதாவது பெண்டு வர்ற மாதிரி இருந்தாவோ இல்லை ரவுண்ட் ஷேப் வர்ற மாதிரியோ இருந்தாவோ பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் தையல் வந்து போடணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபினிஷிங் தையல் வந்து போடணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கீழ்ப்பக்கம் இருக்கக்கூடிய கேப்பில், அதாவது கழுத்தோட கீழ்ப்பக்கம் இருக்கக்கூடிய கேப்பில் நம்ம வந்து திருப்பிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கழுத்து பகுதி வந்து நமக்கு வந்து பிசுறு இல்லாமல் நமக்கு வந்து மேல் பக்கம் ஃபினிஷிங் வந்து ஆகிடும். இப்போது இது நேர் நேராக இருக்கிறதுனால அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நகத்தில் நம்ம வந்து கீறி விட்டுட்டு நம்ம பார்த்திங்கன்னா மேல் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சு அகலத்துக்கு நம்ம வந்து தையல் வந்து ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். இந்த மாதிரி தையல் போடும்போது எப்பவுமே நான் வந்து உள் பக்கமாக தான் போடுவேன். ஏன்னா உள் பக்கமாக போடும்போது இந்த ஓரத்தில் ப்ளவுஸ் துணி ஒரு நூறு அளவுக்கு நம்ம தெரியிற மாதிரி போடும்போது நமக்கு லைனிங் துணி வந்து மேல் பக்கம் வந்து தெரியாது. இப்போ சேம் கலராக இருக்கும்போது பரவாயில்ல. ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க்காக இருக்கும் அல்லது லைட்டாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் லைனிங் துணி தெரிஞ்சால் நல்லா இருக்காது. அதனால் பார்த்திங்கன்னா எப்பவுமே தையல் வந்து உள் பக்கமாக போடணும். உள் பக்கமாக போடும்போது மேல் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா லைனிங் துணி வந்து நமக்கு வந்து தெரியாது. இப்போ நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த தையல் போடுறது வந்து பார்த்திங்கன்னா கால் இன்ச்சு வேணாலும் போட்டுக்கலாம், அரை இன்ச்சு வேணாலும் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம மேல் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் தான் வந்து வைக்க போகிறோம். இப்போ கழுத்துக்கு வந்து தையல் போட்டுட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும் ஓரமாக ப்ளவுஸ் துணி ஒரு நூறு அளவுக்கு தெரியும் போது மேல் பக்கம் ஃபினிஷிங் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை வந்து ஜாயின் பண்ணணும். அதாவது ஷோல்டர்லாம் நம்ம வந்து பிரித்து விட்டோம் இல்லைங்களா ஏற்கனவே தையல், அதெல்லாம் நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக் சைடு வந்து தச்சு முடிச்சிட்டோம். ஃப்ரண்ட் ஏற்கனவே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சதுனால ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு பார்க்கும்போது பேக்கு ஃப்ரண்ட் ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சமமாக வந்து வருது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஷோல்ட்ரு வந்து ஜாயின் பண்ணணும். ஏன்னா கழுத்து வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம வந்து ஃபினிஷிங் பண்ணிட்டோம். அதனால் பார்த்தீங்கன்னா பேக் சைடும் கழுத்து ஃபினிஷிங் பண்ணிட்டோம். இப்போ ரெண்டு ஷோல்டரையும் ஒன்றா வச்சு நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ரைட் சைடு மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா பார்டர் நமக்கு பேக் சைடு கழுத்துக்கும் ஃப்ரண்ட் கழுத்துக்கும் மட்டும்தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இடத்துல ஷோல்டர் வந்து வித்தியாசம் வரும். இது ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் ஒன்று தைச்சிருக்கிறேன். அதாவது இந்த எல்லா ப்ளவுஸும் ஒரே அளவு அப்படின்றதுனால அந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸுக்கு எந்த அளவுக்கு ஷோல்டர் வரும் அப்படின்றது தெரியாததுனால நான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா விட்டு ஷோல்டர் வந்து கட் பண்ணேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸில் வந்து எக்ஸ்ட்ரா வருது. இப்போ நம்ம வந்து கழுத்து வந்து ஃபினிஷிங் பண்ணிவிட்டு தேவையான இருக்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஷோல்டர் வச்சுக்கிட்டு மிச்சம் இருக்கிறத வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு சிலர் வந்து நினைக்கலாம் என்ன இவ்வளோ வித்தியாசம் வருது ஷோல்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆரி ஒர்க்குக்கு வந்து தைக்கும்போது நம்ம கழுத்து வந்து கரெக்டாக வந்து கட் பண்ண முடியாது. எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணி தான் நம்ம ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தைச்சி முடிச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். இது ஒன்றா கட் பண்ணதுனால இதில் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் வந்து எக்ஸ்ட்ரா வருது. உள் பக்கம் பார்த்தீங்கன்னா ஓவர்லாக் போடாமல் அப்படியே மிஷின்லேயே நான் வந்து பார்த்திங்கன்னா தையல் வந்து போட்டுக்கிட்டேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஜாயிண்ட்டு பேக் சைடு போகிற மாதிரி வந்து ஃபஸ்ட்டே நம்ம வந்து தையல் போட்டுக்கணும். ஏன்னா நம்ம பார்டர் வச்சு தைக்கும்போது அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து ஆப்போசிட்டில் வந்து திரும்பிக்கிச்சுன்னா அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அதனால் கழுத்து பக்கம் கை பக்கம் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் வந்து ஜாயிண்ட்டு ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி நான் வந்து தையல் போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம்.
இந்த மாதிரி டிசைன் பிளவுஸ் தைக்கும்போது கரெக்டாக துல்லியமாக வந்து ஷோல்டர்லாம் கரெக்டாக வந்து கட் பண்ணணும் அப்படின்றலாம் அவசியம் கிடையாது. கழுத்து மட்டும் கரெக்டாக கட் பண்ணிக்கிட்டு தேவையான அளவுக்கு பார்த்திங்கன்னா ஷோல்டர் வந்து நம்ம வச்சுக்கிட்டு மிச்சங்கிறத வந்து எப்போ வேணாலும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கை ஆமோல் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா இறக்கம் வந்து கம்மியாக வச்சு கட் பண்ணும்போது இதெல்லாம் நம்மளால் ஆல்ட்ரு பண்ண முடியும். இப்போ பார்த்திங்கன்னா ஷோல்டர் ஜாயின் பண்ண பிறகு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பார்ட்ரு பேக் சைடு கழுத்துக்கும் ஃப்ரண்ட்டு கழுத்துக்கும் வருதா அப்படின்றத ஒரு முறை நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்டரில் ஓரமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேராக வந்து லைன் வந்த மாதிரி இருக்குது. அதை மட்டும் கொடுக்க போகிறோம். அதாவது ஒரு இன்ச் அகலத்துக்கு வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்டர் வந்து கொடுக்க போகிறோம். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பூ டிசைன் இல்லாமல் நேராக கோடு வர மாதிரி இருக்கக்கூடிய பார்டர் டிசைன் மட்டும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ஓரமாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இதை அப்படியே நம்ம வந்து மடித்து வச்சு இந்த we shape கழுத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டிசைன் வந்து செய்ய போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேஸ் கூட பயன்படுத்த போகிறதில்ல. இருக்கக்கூடிய பார்டரை மட்டும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கழுத்துக்கு வந்து நம்ம வந்து டிசைன் வந்து கொடுக்க போகிறோம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் ஷேப், இந்த வி ஷேப்பில் அந்த கார்னர் ஷேப் வந்து எப்படி திருப்புறேன் அப்படின்றத மட்டும் பாருங்கள். மேல் பக்கம் தையல் வந்து அந்த கிராஸுக்கு போடாமல் உள் பக்கமாக போடுற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச்சுக்கு மடித்து அப்படியே கழுத்து ஓரமாக வச்சு நான் வந்து தையல் வந்து ஃபஸ்ட்டு போடுறேன். இது நேர் நேராக இருக்கிறதுனால தையல் போடுறதும் ரொம்ப சுலபமாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மடிக்கிறது அந்த கால் இன்ச்சு கரெக்டாக ஒரே அளவுக்கு வந்து மடிச்சுட்டு வரணும். இப்போது மேல் பக்கம் வந்து நான் வந்து தையல் போட்டு வரேன். நல்லா கவனிங்க. இந்த கார்னர் ஷேப் திரும்புறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவிலேயே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ கார்னர் ஷேப் எப்படி திருப்புறோம் அப்படின்றத கவனமாக பார்க்கணும். இப்போ மேல் பக்கம் வந்து தையல் வந்து போட்டு வந்து இந்த பார்டரை வந்து இந்த கார்னர் ஷேப் வந்து திருப்பும்போது எவ்வளோ திருப்பணும் எவ்வளோ மடிக்கணும் அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து தெரியாது. இப்போ இந்த இடத்துல வந்து பாருங்கள், நான் வந்து வச்சு தையல் போட்டேன். இப்போ மடித்து திருப்பினோன்னா எவ்வளோ நம்ம வந்து மடித்தா அந்த we shape வந்து கரெக்டாக திரும்பும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. தோராயமாக மடிக்கும் போது அது சரியாக வந்து வராது. ஒன்று மிச்சமாக வரும், இல்லைன்னா கம்மியாக வரும். ரொம்ப மிச்சமாக வச்சிங்கன்னா அந்த கார்னர் ஷேப்பில் சுருக்கம் வரும். இழுத்து பிடிச்சி வச்சிங்கன்னா ஒரு மாதிரி பெண்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எப்படி நம்ம கரெக்டாக அதை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இப்போது இந்த கழுத்து பகுதி மேல் பக்கம் நேரும் கீழ்ப்பக்கம் இருக்கக்கூடிய அந்த வி ஷேப்பையும் ரெண்டாக நேர் நேராக ஒன்றா பிடிக்கும்போது கிராஸாக ஒரு கோடு ஒன்று விழும். அந்த கோடில் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். எப்படி மார்க் பண்ணுறோன்னு வீடியோவில் பாருங்கள். ரெண்டு நேரையும் ஒன்றா வைக்கும்போது கிராஸாக ஒரு கோடு விழும். அந்த கோட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் அகலத்தை நம்ம வந்து மார்க் பண்ண முடியும். மூணு கார்னரும் சேம் அதேமாதிரி நம்ம வந்து மார்க் பண்ண முடியும். எப்படி மார்க் பண்ணுறோம் அப்படின்றத வீடியோவில் கவனமாக பாருங்கள். கரெக்டாக அந்த மார்க்கை வச்சு நம்ம வந்து அழகாக பார்டர் வந்து திருப்ப முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும் அந்த கார்னர் ஷேப் வந்து திருப்புறதுக்கு. அதாவது வெளிப்பக்கம் கார்னரில் கரெக்டாக அந்த மார்க்கு வர்ற மாதிரி நம்ம வந்து வச்சு மேல் பக்கம் மடித்தாவே போதும். கீழ்ப்பக்கம் வரைக்கும் பார்டர் வச்சுட்டு வந்து வெளிப்பக்கம் இருக்கக்கூடிய அந்த மார்க்கில் கரெக்டாக வந்து எக்ஸ்ட்ரா விட்டு மடிக்கணும். கழுத்து ஓரம் இருக்கிறத பார்க்கக்கூடாது. வெளிப்பக்கம் மார்க்கில் வந்து அப்படியே மேல் பக்கம் ஆப்போசிட்டில் வந்து திருப்பணும்.
இப்போது கரெக்டாக அந்த கார்னர் பகுதி வரைக்கும் தையல் வந்து கொண்டு வந்து அப்படியே கிராஸாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மார்க் பண்ண வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிராஸாக வந்து தையல் வந்து உள்பக்கமாக போடணும். அப்படியே மேல் பக்கம் பார்டரை திருப்பி கிராஸாக வந்து தையல் வந்து போடணும். எப்படி போடுறோம் அப்படின்றத பாருங்கள் வீடியோவில். கார்னர் பகுதியிலேருந்து கழுத்தோட கார்னர் பகுதியிலேருந்து கீழ்ப்பக்கம் மார்க் பண்ண இல்லைங்களா, அது வரைக்கும் கிராஸாக நான் வந்து போட்டு அப்படியே வந்து திருப்பவும் ரிட்டன் வந்து தையல் வந்துடுறேன். இப்போ வந்து பார்டரை திருப்ப வந்து நம்ம வந்து திருப்பும்போது பார்த்திங்கன்னா we shape அழகாக வந்து திரும்பும். மேல் பக்கம் நமக்கு வந்து தையலும் வந்து தெரியாது. இந்த பார்டரில் அந்த கார்னர் பகுதியில் மேல் பக்கம் தையல் போட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து சென்டருக்கு வந்து நம்ம வந்து கொண்டு வரலாம். சேம் எல்லாம் மூணும் ஒரே மெத்தேடு தான். கரெக்டாக அந்த கார்னர் பகுதி சென்டர் வந்து வந்ததும் கீழ்ப்பக்கம் இருக்கக்கூடிய மார்க்கை தான் பார்க்கணும். கீழ்ப்பக்கம் இருக்கக்கூடிய மார்க்கில் மடிக்கணும். மேல் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து ஓரம் நீங்கள் கரெக்டாக மடிச்சிங்கன்னா அது சரியாக வராது. கீழ்ப்பக்கம் இருக்கக்கூடிய கார்னருக்கு நேராக பார்டரை மடிக்கணும். மடிக்கும்போது பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் சென்டர் பகுதியிலேருந்து ஒரு கால் இன்ச்சோ ஒரு முக்கால் இன்ச்சோ பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வரும் பார்ட்ரு. அதில் வந்து கரெக்டாக இந்த கார்னர் பகுதியில் நிறுத்தி இந்த கீழ்ப்பக்கம் மார்க் வரைக்கும் தையல் வந்து போடணும். அதேமாதிரி மேல் பக்கம் இருக்கக்கூடிய பார்டரை அந்த கார்னர் பகுதியில் அப்படியே கொஞ்சம் லேசாக மடித்து நம்ம வந்து தையல் வந்து போடணும். தையல் விழாத மாதிரி மடித்து விட்டு தையல் போடும்போது கரெக்டாக நமக்கு வந்து வரும். வீடியோவை நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா எப்படி தையல் போடுறோம் அப்படின்றது தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நேராக வந்து கீழ்ப்பக்கம் மார்க் வரைக்கும் தையல் போட்டு திரும்ப மேல் பக்கம் வந்து கொண்டு போகிறேன். ஊசியை ஒரு நூல் அளவுக்கு மேலே எடுத்துகிட்டு பார்டரை திருப்பினீங்கன்னா திரும்ப நமக்கு வந்து வெளியே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு கார்னர் நம்ம வந்து திருப்பிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது கார்னர் வந்து திருப்ப போகிறோம். இந்த மாதிரி வந்து வி ஷேப்புக்கு வந்து தையல் போடும்போது அந்த கீழ்ப்பக்கமும் லூஸ் விடாமல் கரெக்டாக பிடிச்சி தையல் போடணும். பார்த்தீங்கன்னா தெரியும், தையல் போடாமையே கீழ்ப்பக்கம் பார்டர் வந்து கரெக்டாக வந்து வருது. இப்போ மூணாவது கார்னர் வந்து மடிக்கிறேன். சேம் அதே மாதிரி தான் வெளிப்பக்கம் இருக்கக்கூடிய மார்க்குக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து மேல் பக்கம் மடிக்கணும். எப்படி வச்சுட்டு வரோமோ அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம வந்து மடிக்கணும். கீழ்ப்பக்கமும் லூஸ் விடக்கூடாது. அதாவது நம்ம ஏற்கனவே ஒரு பக்கம் கார்னர் வந்து தையல் போட்டோம், அந்த கார்னருக்கும் இந்த கார்னருக்கும் லூஸ் விடாமல் மடித்து பிடிச்சிக்கிட்டு அப்படியே மேல் பக்கம் மடிக்கணும். அதே மாதிரி கழுத்தோட கார்னர் பகுதியிலேருந்து தையலை வந்து கிராஸாக வந்து போடணும். மேல் பக்கம் அந்த பார்டர் எவ்வளோ எக்ஸ்ட்ரா வருது, அதாவது கார்னர் பகுதி விட்டு எவ்வளோ எக்ஸ்ட்ரா வருது அப்படின்றத நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. நமக்கு வந்து கீழ்ப்பக்கம் கார்னர் வந்து கரெக்டாக நமக்கு வந்து பார்டர் வருதா அப்படின்றத மட்டும்தான் பார்க்கணும். ஏன்னா மேல் பக்கம் எக்ஸஸாக வந்துச்சுன்னா மட்டும்தான் கார்னர் ஷேப் வந்து அழகாக நமக்கு வந்து திரும்பும். இப்போ பார்த்தீங்கன்னா கிராஸாக வந்து நான் வந்து தையல் வந்து போடுறேன். தையல் வந்து ஒரு நூல் அளவுக்கு ப்ளவுஸ் துணியில் இறங்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்னர் ஷேப் வந்து அழகாக நமக்கு வந்து வரும். இப்போ மூணு கார்னருமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருப்பிட்டோம். இப்போ இந்த பார்டரை நம்ம முன்பக்கம் கழுத்துக்கு வந்து கொண்டு போக போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு கார்னரும் அழகாக நம்ம வந்து திருப்பிட்டோம். ஆனால் முன்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து வந்து நம்ம ரவுண்ட் ஷேப் வந்து வச்சுருக்கிறோம். இந்த ரவுண்ட் ஷேப்பு எப்படி திருப்புறோம் அப்படின்றதையும் வந்து பாருங்கள். அப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் இருக்கிற வரைக்கும் முன்பக்கம் வந்து கழுத்து ரவுண்ட் ஷேப் இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து தையலை வந்து கொண்டு போகலாம்.
இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்ட் ஷேப் வரக்கூடிய தாளை வந்து பார்த்தீங்கன்னா தையலை வந்து நிறுத்திட்டு வெளியே வந்து எடுத்துடுறேன். ஏன்னா அப்படியே வச்சு நம்ம வந்து தைக்க முடியாது. அப்படி தைச்சாலும் ரவுண்ட் ஷேப் வந்து நமக்கு வந்து திரும்பாது. இப்போ என்ன பண்ணணும், அந்த ரவுண்ட் ஷேப் திரும்புறதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாட் வந்து பிடிக்கணும். இந்த பார்டரில் வந்து நம்ம வந்து டாட் வந்து பிடிக்கணும். ஒரு மூணு டாட் பிடிச்சா திரும்பும். ஒரு சில ரவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நாலு டாட் பிடிச்சா தான் நமக்கு வந்து அழகாக திரும்பும். இப்போ ஒரு பக்கம் மட்டும்தான் தையல் வந்து போட்டிருக்கிறோம், பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த பார்டரும் கடைசி வரைக்கும் நமக்கு வந்து வருது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே நமக்கு வந்து ரவுண்ட் ஷேப் திரும்புமோ அந்த இடத்துல பார்டரை அப்படியே மடித்து கால் இன்ச்சுக்கும் கம்மியாக மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா கால் இன்ச்சுக்கும் கம்மியாக கிராஸாக வந்து தையல் வந்து போடணும். மேல் பக்கம் ரப் அடிக்கணும், கீழே வந்து ரப் அடிக்கக்கூடாது. கொஞ்சம் நூல் மிச்சமாக விட்டு கட் பண்ணிடணும். பார்த்தீங்கன்னா ஒரு தையல் போட்டேன். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் இன்ச்சுக்கு ஒரு தாளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தையல் வந்து இந்த மாதிரி போட்டு வரணும். மேல் பக்கம் ஒரு கால் இன்ச்சுக்கும் கம்மியாகவும் கீழ் பக்கம் வர வர அப்படியே வந்து வெளியே கொண்டு வந்துடணும். ரெண்டு. அதே மாதிரி இந்த கேப்பும் ஒரே அளவுக்கு இருக்கணும். நம்ம இந்த டாட் பிடிக்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அளவு கேப் விட்டு பிடிக்கும்போது பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்கும். இப்போ மூணு வந்து நம்ம டாட் வந்து பிடிச்சிட்டோம். ரவுண்ட் ஷேப் வந்து திரும்புதா அப்படின்னு பார்க்கலாம். ரவுண்ட் ஷேப் வந்து திரும்பலை. இன்னொரு டாட் பிடிச்சாதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப் வந்து திரும்பும். கீழ்ப்பக்கம் நிறைய பிடிக்கக்கூடாது. நிறைய பிடிச்சிட்டிங்கன்னா கார்னர் ஷேப் வந்து கூசு கூசாக வந்துடும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் மட்டும்தான் சேர்த்து பிடிக்கணும். கீழ்ப்பக்கம் வர வர வெளியே ஒரு நூலுக்கும் போதே வெளியே வந்துடணும். இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக நமக்கு வந்து ரவுண்ட் ஷேப் வந்து ஃப்ரண்ட்லேயும் வந்து திரும்புது. இப்போ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். அதேமாதிரி இந்த ஜாயிண்ட் எல்லாம் ஒரே மாதிரி கீழ்ப்பக்கம் பார்த்த மாதிரினா கீழ்ப்பக்கம் பார்த்த மாதிரியே இருக்கணும். இல்லை மேல் பக்கம் பார்த்த மாதிரினா மேல் பக்கம் பார்த்த மாதிரியே வந்து திருப்பி விட்டுறணும். திருப்பி விட்டுட்டு தையல் வந்து போடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா cross cutting blouse. Cross cutting ப்ளவுஸ்லேயே கழுத்து ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் வச்சு நான் வந்து தையல் போடுறேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டைம் நல்லா அயன் பண்ணிட்டீங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் வந்து அழகாக நமக்கு வந்து திரும்பிக்கும். இப்போ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா பிசுரை வந்து மடித்து அப்படியே நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், வி ஷேப்புக்கும் நம்ம பார்டர் வச்சுட்டோம். முன்பக்கம் ரவுண்ட் ஷேப்புக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து வச்சுட்டோம். நீங்கள் நினைக்கலாம், சார் தையல் அங்கங்கே நிறுத்தி நிறுத்தி எடுக்கிறீங்களே அந்த தையல்லாம் தெரியாதான்னு. கண்டிப்பாக வந்து தெரியாது. ஏன்னா தையல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா நெருக்கமாக வச்சு ஒரே ஒரு தையல் தான் வந்து போட போகிறோம். அதே மாதிரி தையல் வந்து நிறுத்தி எடுக்கும்போது ரப்படிக்கக்கூடாது. ஆனால் ரெண்டாவதாக திரும்ப தையல் வந்து போடும்போது ஒரு ஒரு இன்ச்சுக்கு மேலே வந்து தையல் வந்து சேர்த்தி வச்சு லேசாக ரப்படிச்சு நீங்கள் வந்து தையல் போடும்போது தையல் மேலே தையல் வந்து உக்காஞ்சிக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிஞ்சும் வராது, உங்களுக்கு ரப்படிச்சதும் வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு வராது. அந்த மாதிரி தான் வந்து தையல் வந்து போடணும், ஜாயிண்ட் தையல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தையல் வந்து நான் வந்து போட்டு வரேன். ஈஸியாக வந்து போட முடியும். ரெண்டாவது தையல் வந்து பார்த்தீங்கன்னா கார்னர் ஷேப் மடிக்கணும், மேல் பக்கம் கிராஸுக்கு வந்து தையல் போடணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. நல்லா இழுத்து பிடிச்சி ஓரமாக நம்ம வந்து தையல் போட்டால் போதும். அழகாக இந்த வி ஷேப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்டர் வந்து அழகாக வந்து வரும். ரொம்ப சிம்பிளான வந்து டிசைன் தான் இது. ஒன்றும் ரொம்ப கிராண்டாலாம் கிடையாது. ஒரு பார்டரை வி ஷேப்புக்கு வந்து எப்படி வந்து பயன்படுத்தணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். அது மட்டும் இல்லை, இந்த ப்ளவுஸை வந்து முழுமையாக வந்து நான் வந்து கம்ப்ளீட் பண்ணி கடைசியாகவும் நான் வந்து காட்டுறேன். அதுவும் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள்.
ஏன்னா இது இந்த மாதிரி சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் வந்து தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து பார்டரை வந்து பயன்படுத்த முடியும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மேல் பக்கம் மடித்து வச்சு கிராஸாக வந்து தையல் போட்டு அந்த கார்னர் ஷேப் வந்து சரியாக திருப்பாமல் ஒன்று மிச்சமாக இருக்கும், இல்லைன்னா இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். நிறைய அந்த மாதிரி வந்து அளவு ப்ளவுஸ் வந்து நம்மகிட்ட தைக்கிறதுக்கு வரும்போது நம்ம வந்து பார்த்துருக்குறோம். இந்த ரவுண்ட் ஷேப்பும் பாருங்கள், கீழ் பக்கம் அழகாக நமக்கு வந்து திரும்பும். இந்த கிராஸ் வந்து பிடிக்கிறது கரெக்டாக பிடிச்சிங்கன்னா மேல் பக்கம் ரவுண்டு எப்படி திரும்புதோ அதேமாதிரி கீழ்ப்பக்கம் ரவுண்டும் கார்னர் இல்லாமல் வந்து திரும்பும். நிறைய சேர்த்து பிடிச்சிங்கன்னா கார்னர் கார்னராக மூணு நாலு தவளையும் வந்து வரும். அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அதுக்கு தான் கீழ்ப்பக்கம் தையல் வர வர ஒரு நூலுக்கும் போதே வெளியே வந்து தையலை வந்து கொண்டு வந்துடணும். அதே மாதிரி கால் இன்ச்சுக்கும் அதிகமாக பிடிச்சிங்கனாலும் அந்த ரவுண்ட் ஷேப் வந்து அழகாக திரும்பாது. இப்போ பார்த்தீங்கன்னா கழுத்து ஃபுல்லாகவே பார்டர் வச்சு தையல் வந்து போட்டுட்டோம். கிட்ட காட்டுறேன் பாருங்கள் ஃபினிஷிங் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதை நான் ஒன்றும் அயன் பண்ண கூட கிடையாது, தைச்சிட்டு அப்படியே உங்கள்கிட்ட நான் வந்து காட்டுறேன். கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் தான் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு சைடு வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை நமக்கு லெஃப்ட் சைடும் வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா பார்டர் இருந்தால் நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டு வந்து லெஃப்ட் சைட்லேருந்தே கூட நீங்கள் வந்து வச்சுட்டு வந்து கூட நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ஷோல்டரும் நம்ம வந்து ஜாயின் பண்ணிட்டோம். இப்போது இந்த கழுத்தினுடைய ஃபினிஷிங் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஃப்ரண்ட்டு பேக் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்க்கலாம். முன்பக்கம் ரவுண்ட் ஷேப்பும் பேக் சைடுடைய வி ஷேப்பும் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து கை மட்டும் நம்ம ஜாயின் பண்ணோம்னா அந்த டிசைன் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கம்ப்ளீட் ஆகிடும். இதுக்கு வந்து நம்ம வந்து லேஸ் தேவைன்னாலும் வச்சுக்கலாம். இந்த ரவுண்ட் ஷேப்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக நமக்கு வந்து ரவுண்ட் ஷேப் வந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த டிசைன் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ பிகினர்ஸுக்கு கண்டிப்பாக ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் my fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.